பதிலுரை பாடல் திருப்பாடல் நூத்தி மூன்று பல்லவி ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர் ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர் என் உயிரே ஆண்டவரைப் போற்றிடு என் முழு உளமே அவரது திருப்பெயரே தீடு என் அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார் உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார் அவருன் உயிரை படுகொலை நின்று மீட்கின்றார் அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார் ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர் ஆண்டவரின் செயல்கள் நீதியானவை ஒடுக்கப்பட்டோர் அனைவருக்கும் அவர் உரிமைகளை வழங்குகின்றார் அவர் தம் வழிகளை மோசேக்கு வெளிப்படுத்தினார் அவர் தம் செயல்களை இஸ்ரேல் மக்கள் காணும்படி செய்தார் ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்